இப்போ நாங்கள் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து விதை மையத்துலேருந்து வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா விதை நேர்த்தி செய்யறதுக்கான வந்து விதை அமிர்தம்னு சொல்லிட்டு நெல், அதுக்கப்புறம் காய்கறி பயிர்களுக்கும் இங்கே இருக்குது. நெல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோவுக்கு வந்து 25 ml போல் நீங்கள் வந்து விதை நேர்த்தி பண்ணீங்க அப்படின்னா விதையுடைய முளைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேரழுகல் நோய், அந்த மாதிரி நோய்களை வந்து இது பாதுகாக்கும். வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா சீட் கியூப்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து காய்கறி வளர்க்குறதுக்காக வந்து விதைகள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லா அதுக்கான தேவையான வந்து சத்துக்கள், உரம் எல்லாமே பேக் பண்ண இந்த கியூப் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அப்படியே வச்சு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது முளைச்சிரும். இதுக்கு நீங்கள் இது இங்கே வச்சுருக்கோம் டிஸ்பிளேக்காக, அது எப்படி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வகையான காய்கறி இருக்குது. இதில் நீங்கள் வேறு எதுவும் வேணும்னாலும் நீங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணி அதில் நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். விதை பந்துகளும் எங்கள்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி விதைகள் எங்கள் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து பேக் பண்ணி இந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. இது ஹைபிரிட் விதைகளும் இருக்குது. நான் என்ன இருக்கு, நாட்டு ரகம் மற்றும் ஹைபிரிட் எல்லா விதைகளும் இங்கே பேக் பண்ணி விற்கிறாங்க.